Welcome back to YouTube channel. இன்னைக்கு பார்க்குற பிளேஸ் என்ன பார்த்தீங்கன்னா மதுரையில் செல்லூர் கரெக்டாக மார்க்கெட் சைடு பார்த்தீங்கன்னா Kavitha evening mutton stall. So இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, porata, muttaporata, தலைக்கறி, leg piece, chicken piece, இப்போ உங்களுக்கு மட்டன்ஸு, ஸோ எல்லாமே உங்களுக்கு வெரைட்டிஸ் இங்கே கிடைக்குது. ஸோ கரெக்டாக ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த பிளேஸில். இவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்குது. நம்ம கடையில் வந்து ஒரு ஆர்டரின் பெயரில் விசேஷ வீடுகளுக்கும் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம பிளேஸில் முட்டை பரோட்டா இருக்கு. chicken செட்டு தனியாக போடுறாங்க. chicken செட்டு நமக்கு வந்து chicken பீஸ் ஆட் பண்ணி அதில் தக்காளி, வெங்காயம் அப்படின்றப்ப எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டு. ஸோ டேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இட்லியில் எவ்வளோ? இட்லி எவ்வளோப்பா? இட்லி 8 ரூபா. ஓகே, ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இட்லியை பொறுத்த 8 ரூபா, தோசை. ஸோ நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்தாலுமே நம்ம பிளேஸில் நீங்கள் தாராளமாக கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலாம். ஸோ முட்டை பரோட்டா பார்த்தீங்கன்னா 75, சிலோன் பரோட்டா 80 ரூபா தான். ஸோ ப்ராடக்ட் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா கரெக்டாக ஈவினிங் motton ஸ்டால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்லூர் மார்க்கெட்டு கவிதா பழக்கடைக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது. இந்த